Like, comment, share and subscribe.
بسم الله الرحمن الرحيم.
பின்வரும் காரியங்களை உதுவுடன் செய்வது ஏற்றமாகும். குர்ஆன் ஓதுவது அல்லது கேட்பது, ஹதீஸை கேட்பது அல்லது அறிவிப்பது, தப்சீர், ஹதீஸ் இவை போன்ற கிதாபுகளை எடுத்துச் செல்லும்போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கபரை ஜியாரத் செய்வது, தூங்குவதற்காக, தூங்கி எழுந்த பின் குளிப்பு கடமையானவர் உண்பதற்காக, குடிப்பதற்காக, உறங்குவதற்காக அல்லது மீண்டும் உறவு கொள்வதற்காக அல்லது மாதவிடாய் பெண் இரத்தம் நின்ற பின் குளிக்கும் முன் சாப்பிட குடிப்பதற்காக உது செய்வதும் சுன்னத்தாகும். மிஸ்வாக். அடுத்த தலைப்பாக மிஸ்வாக், பல் துலக்குவது பற்றி.